ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு காளான் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா, அரை சைஸ் அளவு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பத்து பல் பூண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரநூறு கிராம் காளான் எடுத்திருக்கேன். தேவை அப்படின்னா கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கேரட் பீன்ஸ் ஆட் பண்ண போகிறேன் இன்றைக்கி. நம்ம எடுத்து வச்ச சின்ன வெங்காயம், வெள்ளைப்பொடி, இஞ்சி எல்லாத்தையும் குட்டி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பாத்திரத்தை அடுப்புக்கு மாற்றிடலாம். வாங்க இப்போது பிரியாணி செய்ய ரெடி ஆகலாம். நான் இன்றைக்கி ஹண்ட்ரட் எம்எல் கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய்க்கு சட்டியில் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கொஞ்சோண்டு பிரியாணி இலையை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது, கலரும் இருக்குது பிரியாணிக்கு. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளேயும் பாப்பா வேறு எந்திரிச்சிட்டாங்க, பரவாயில்ல. பாருங்கள், கொஞ்சம் கலருக்காக நான் வந்து மிளகாத்தூள் வேறு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கலர் நல்லா சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி புதினாவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும் வெங்காயம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், வெள்ளைப்பொடி, இஞ்சி விழுதை நல்லா போட்டு கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகவும் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ் தயிராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வரணும். தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. நான் ஒன்றே கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு இது. ஏற்கனவே வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவாங்க, அதனால கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மசாலா எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. சரி வாங்க, நம்ம இப்போ முக்கியமான ஆள் காளானை உள்ளே இறக்கி விடலாம். காளான்னு நான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் பீன்ஸையும் நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த மசாலா கூட வந்து மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். மூணு டம்ளர் அரிசியை நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு டம்ளர் அரிசி எடுத்தனால ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச எலும்பு சம்பளத்தை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா உப்பு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி இப்போ எப்படி வெந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தம் போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டவும் தம் போட்டுக்கலாம். ஒரு ஆகாத தோசைக்கல்லை வச்சு ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி நல்லாவே வந்திருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. பிளேட்டுக்கு மாற்றி பிரியாணியோட டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சமையல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.